Nine eight four two seven இந்த சீரியஸ் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் யாரை வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்க பீக்கில் இருக்கும்போது இந்த நம்பர் வாங்கியிருப்பாங்க. அதன் பிறகு ஒரு ஆறு வருஷம் கழிச்சு அப்படியே ஒரு டவுன் சந்திச்சு அப்படியே வந்து இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்க. முதலாளியாக இருந்திருப்பார், இன்றைக்கி வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பார். இப்படி இருந்திருக்கும். ஏன் முதலாளி வேலைக்கு போயிட்டு இருந்து முதலாளி ஆயிருக்கலாம் இல்லையா? அப்படி ஒன்றும் இங்கே கிடையாது. இந்த நம்பரோட தன்மையே இப்படி தான். இதை தவிர நீங்கள் சிக்ஸ் வச்சுக்கலாம், nine eight four two five four two four எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் nine eight four two seven இப்படி தான். இதோட தன்மை யார் வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானுமே ஏற்றுக்கிறேன். ஏன்னா இது ப்ராபபிலிட்டி தானே, எத்தனை பேருக்கு அப்படின்னா. நான் பார்த்த வரைக்கும் இந்த நம்பர் வாங்கினவங்கெல்லாம் அந்த ஊர்லேயே பெரிய பணக்காரன், என் பணத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க அப்படின்னு இருந்தவங்க தான் இந்த நம்பரே வாங்கினாங்க. எவ்வளோ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் தரேன் கொடு அப்படின்னு சொல்லி தான் வாங்கினவங்க. ஆனால் அதன் பிறகு இப்போ ரெண்டாயிரத்துக்கே அலமோதிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிம் கார்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினவங்க. இந்த நம்பருக்கு என்ன தன்மை, என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே சுக்கிரன் கெட்டு போச்சு, குரு ஒன்றுமே இல்லாமல் ஆகிப்போயிட்டார். இந்த மாதிரி காம்பினேஷனில் இப்படி நைனில் ஆரம்பித்து செவனில் முடிஞ்சு உள்ளே ரொம்ப டவுன் ஆயிருச்சு அப்படின்னா இங்கே ஏற்றம்னே ஒன்றே இல்லை. ஆனால் எதுவுமே ரிப்பீட் ஆகிருக்காது. பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு ஒம்பது அப்படியே எல்லா நம்பரும் இருக்கும். ஆனால் கரெக்டான பொசிஷனில் இல்லை. இதனாலேயே இந்த நம்பர் வந்ததுக்கு பிறகு அவங்க பெரிய டவுன் சந்திச்சிருப்பாங்க. அவங்களுக்கு காரு, பஸ்ஸு, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்களேன், பெரிய டிரான்ஸ்போர்ட் ஓனராக இருப்பார், அவங்க அந்த நம்பர் வச்சுருப்பாங்க. இங்கே தான் நம்ம ஊர் பக்கம் தான் இந்த ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த இந்த சரௌண்டிங்கில் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த நம்பர் வந்துச்சு. வேறு எங்கேயுமே வரல. சிவகாசியில் இருக்கிறவங்களும் இந்த சீரியஸ் உங்களுக்கு போயிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் இந்த நம்பர் வச்சுருந்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறதுன்னா ஸ்கிப் பண்ணிருங்க, இந்த நம்பர் வேண்டாம், வேறு நம்பர் எடுத்துக்கோங்க. Double nine four two seven கூட வாங்கிக்கோங்க. இந்த nine eight four two seven மட்டும் வேண்டாம், மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். இந்த நம்பரை பேங்க்கில் கொடுத்துருந்தீங்கன்னா முதல்ல அதை கட் பண்ணுங்கள். ஆதார் கார்டில் கொடுத்துட்டீங்கன்னா அதை கட் பண்ணிவிட்டு ஆதார் கார்டுலேயும் வேறு நம்பரை இணைச்சி விடுங்க, பேங்க்லேயும் வேறு நம்பரை இணைச்சி விடுங்க. ஒவ்வொருத்தங்களுக்காக இந்த நம்பரை கட் பண்ணிவிட்டு புது நம்பர் வாங்கி கூப்பிட்டு மெல்ல மெல்ல இதோட ஃபோன் காலு, இதோட யூசேஜ் எல்லாத்தையுமே குறைச்சி இதை தூக்கி குப்பையில் போட்டுருங்க. வேறு வழியே இல்லை, இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். சரி, இதை வந்து நம்ம சென்டிமெண்ட்டாக வச்சுருக்கோன்னா சென்டிமெண்ட்டு மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கும், பணம் எதுவும் இருக்காது. சென்டிமெண்ட்டாக பணமா பணம், அவ்வளோதான். சென்டிமெண்ட்டை தூக்கி போடுங்க. சென்டிமெண்ட்டு பார்க்குறவங்க தான் என்றைக்குமே ஃபுலிஷாக இருப்பாங்க. எல்லாமே இங்கே அல்டிமேட் எல்லா விஷயமும் ஒரே விஷயத்துக்கூட தான் கனெக்ட் ஆகும், அதான் பணம், அவ்வளோதான். கடவுள்னாலும் சரி, கடவுளுக்கு பின்னாடி யார் எந்த கடவுளை கும்பிட்டு நான் பணக்காரனாவன்னு சொல்லுவாங்க, நான் கும்பிட்டு போகிறேன், that's it, அவ்வளோதான். சரி, இந்த கடவுள் உங்களுக்கு மோட்சத்தை கொடுப்பார், அது எனக்கு தேவையில்லை. இது ஞானம் கிடைக்கும், அது எனக்கு தேவையில்லை. பணம் கொடுப்பியா, எனக்கு கடன் பிரச்சனை நிறையா இருக்குது, நான் வீடு கட்டணும், அவன் பார் கட்டிட்டான், எனக்கு இப்போ இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனையை உங்களால் தீர்க்க முடியுமா? அதனால சொல்கிறேன், அல்டிமேட் எல்லாத்துக்கும் பின்னாடி பணம். அதுக்காக இந்த மாதிரி ஒத்துழைக்காத நம்பர்களை உங்களோட கூட வச்சுட்டு சுத்த வேணாம். இதை தூக்கி போடுங்க, நிச்சயமாக வாழ்க்கை நல்லாயிருக்கும்.